7 6 5 4 3 2 1.
எங்கள் பேப்பர் படியன்.
வேப்பப்படியன், எங்கட வேப்பப்படியன், வேப்பப்படியன் வரா வரா வரா.
பேப்பர் படிங்க. வாரா வாரா.
வந்துட்டேன். இனிய காலை வணக்கம்.
வணக்கம் வணக்கம், வாருங்கள்.
தமிழ் பேசும் மக்கள் எல்லோருக்கும் வணக்கமுங்கோ. என்ன கொஞ்சம் நேரத்தோட வந்துட்டேன் நான். 4 நிமிஷம் முன்னே கூப்பிட்டீங்க, பரவாயில்ல.
நீங்கள் உற்சாகமான ஆள் தானே. அப்புறம் நீங்க
இன்னைக்கு வெள்ளிக்கிழமை படினால கொஞ்சம் உற்சாகம். என்ன
வெள்ளிக்கிழமை விருந்து உங்களுக்கு.
வெள்ளி விருந்து. அப்புறம் என்ன மாதிரி என்ன இந்த தேசிய பட்டியலுக்கெல்லாம் முடிவு வந்துட்டு போல கிடக்குது.
முடிவு ஒரு பக்கம் வருது, மறுபக்கம் தடை உத்தரவு கோரி மனு வேறு தாக்கல் செய்யப்படுகிறது வழக்கு.
அதானே சபாநாயகருக்கு எதிராக நம்பிக்கை இல்லா பிரேரணையை கொண்டு வர போறாங்களாம், கால அவகாசம் கொடுத்திருக்கிறாங்க.
அது மறுபக்கம் கால அவகாசம் கொடுத்திருக்கிறாங்க.
அதனால அப்ப சபாநாயகரால வந்த பிரச்சனையால இப்ப நாடாளுமன்றத்தில் இருக்கிற நான் உறுப்பினர்கள் இருக்குதானே, பாராளுமன்ற உறுப்பினர்களோட கல்வி தகமையை காட்ட வேண்டும், நிரூபிக்க வேண்டும்.
ம் ம் ஓ ஓ ஓ என்னோட சந்தேகம் வந்துட்டு எல்லா சம்பந்தமாக.
டவுட் வந்துட்டு இப்ப எத்தனை பேர் இப்படி பட்டதாரி கலாநிதி இன்ஜினியர் டாக்டர் வந்தாங்களோ தெரியாது சொல்லி என்னடா
ம். அப்படி பார்த்தால் பாராளுமன்றத்தில் யார் பெரும்பான்மையா இருக்கிறது என்ன?
யார் இருக்கிறது?
அப்ப அந்த தரப்பு மீதும் இப்போ சந்தேகம் வந்திருக்கிறது. எத்தனை பேர் இந்த பட்டியலில் சேர போறாங்களோ தெரியல.
சரி ஓகே, நாங்கள் ஒன்னுடா படிப்போம்.
ம்.
வீரகேசரி பத்திரிகையை எடுத்து படிப்போம். சபாநாயகருக்கு எதிராக நம்பிக்கை இல்லா பிரேரணை எதிர்கட்சிகளுடன் இணைந்து கொண்டு வருவதற்கு ஐக்கிய மக்கள் சக்தி நடவடிக்கை என்கின்ற செய்தி இன்றைக்கு பிரதான தலைப்புச்சியா வந்து கிடக்குண்ணா.
இப்போ இப்படித்தானே, இப்போ சபாநாயகராக இருக்க வேண்டும் என்றால் கட்டாயமாக பட்டதாரியா இருக்கணும் என்று கட்டாயம் கிடையாது.
அப்படியெல்லாம் கிடையாதுன்னா நான் அந்த அதுதான் அதுதான் அது வந்து குற்றம் தானே.
ஆனா இல்லாதது இருக்குன்னு சொல்லி போய் சொல்லிட்டார் என்றதான்
என்ன நீங்க இப்ப ஒரு நேர்முக தேர்ச்சி தேர்வுக்கு போறீங்க, சும்மா லெவல் ஓ லெவல் அதுகளெல்லாம் போட்டுக்கொண்டு அப்படி இப்படின்னு போனா அது இவ்வளவு பெரிய பெரிய குற்றம் கண்டுபிடிச்சா.
பொய் சொன்னது. ம்
இப்ப இதுவும் அதே மாதிரி ஒரு சீன் தான்.
ம். மற்றது மக்களை நம்ப வைத்தது.
அதுதான்.
அது தவிர தலைமை தாங்கிற ஒருவர் என்ன பாராளுமன்றத்தில்.
ஓ, மற்றது இந்த சிறந்த அரசியல் கலாச்சாரத்தை உருவாக்குவதாக நாட்டு மக்களுக்கு வாக்குறுதி வழங்கிய ஜனாதிபதி இருக்கிறார் தானே அனுரகுமார திசாநாயக்கா.
ஓமோம்.
இந்த சபாநாயகரின் கல்வி தகமை தொடர்பான சர்ச்சையில் ஏன் அமைதி காக்கிறார் என்ற செய்தியும் வந்திருக்கிறது. ஜனாதிபதி மௌனம் காப்பது ஏன் இந்த விஷயத்துல என்றும் வந்திருக்கு செய்தி.
ம் ம் ம். ஓகே. இப்போ நீங்க இங்க ஏன் என்று சொன்னதா ஏன் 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 அப்படி போகுதாங்க. ம் ம்.
ஏன் அண்ணா மெனோ முத்து முகமது சுஜீவ சீனசிங்க நிசாம் ஐக்கிய மக்கள் சக்தியின் தேசிய பட்டியல் விவரம் வெளியானதா.
ஓ, இந்த விஷயத்துல தான் ரவுஃப் ஹக்கீம் அவர்கள் நீதிமன்ற வாசப்படியே கடந்து நடந்து செல்றார்.
ஓ, அப்ப நீண்ட இழுபறியின் பின்னர் ஐக்கிய மக்கள் சக்தி அதன் தேசிய பட்டியல் உறுப்பினர்களின் பெயர்களை தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு அனுப்பி வைத்துள்ளது.
ம்.
அதற்கமைய தமிழ் முற்போக்கு கூட்டணியுடைய தலைவர் மனோ கணேசன் இருக்கிறார் கொழும்புல கண்டு தோத்தவர், அவருக்கு கிடைச்சிருக்குது தோத்தவர்.
ஓமோம். ம் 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 ம்
அதே மாதிரி ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் உறுப்பினர் நிசாம் கேரியப்பர், அகில இலங்கை மக்கள் காங்கிரசின் முகமது இஸ்மாயில் முத்து முகமது மற்றும் சுஜீவ சேனசிங்க, இவர் சஜித் பிரேமதாசாட நல்ல நண்பர் போல நெருங்கியவர் தானே, அப்படி கொடுத்திருக்கிறாங்க.
ம் ம். ஆஹா. பங்காளி கட்சிகளோடு செய்து கொள்ளப்பட்ட ஒப்பந்தத்தின் அடிப்படையில் இப்படி கொடுக்கப்பட்டதாகத்தான் இறுதியில் ஐக்கிய மக்கள் சக்தி சார்பாக அறிவிக்கப்பட்டது.
ஒப்பந்தத்தின் அடிப்படையில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆமா ஆமா.
ம்
17ஆம் தொகுதி விசேட கூற்றை வெளியிட உள்ள சபாநாயகர் என்கின்ற செய்தியும் வந்திருக்கு. கலாநிதி பட்டம் தொடர்பில் எழுந்துள்ள சர்ச்சை இருக்குத்தானே, இப்ப வெளியிட போற நாம என்னன்னா
ம் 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 ம். அவர் அவர்கிட்ட கருத்து சொல்ல போறாராம், என்ன சொல்ல போறாருன்னு தெரியல பாப்போம்.
என்ன சொல்றது இதுல? இலங்கை தமிழரசு கட்சியின் மத்திய குழு கூட்டம் நாளை இடம்பெற போகுதாம்.
ம் ம் ம்
அதே மாதிரி காரியப்பரை தவிர்த்து தேசிய பட்டியலை வெளியிடக்கூடாது. நீதிமன்றம் ஐக்கிய மக்கள் சக்திக்கு அது உத்தரவு, நீதிமன்றம் உத்தரவு போட்டிருக்கோம்.
ம் ம் ம்
எரிபொருள் தட்டுப்பாடு இல்லை, விலையை உடன் குறைக்க முடியாது அமைச்சு கூறுகிறதாம்.
ம் ம் ம்
பாத்தீங்களா, எரிபொருளுக்கு தட்டுப்பாடு இல்லை, ஆனால் விலையை உடன் குறைக்க முடியாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க.
ம் ம் ம்.
6 மாதங்கள் வரை மின்சார கட்டணத்தை திருத்த முடியாது. நீங்களும் நான் ஏற்கனவே சொன்னீங்க, நான் சொல்லிடுறாங்கல்ல, சக்தி வலு அமைச்சு தெரிவிச்சிருக்கிறது.
ஓ ஓ ம்
அதே போல மகிந்த சந்திரிகா மைத்திரியின் பாதுகாப்பு குறைக்கப்பட்டது, குறைச்சிருக்கிறாங்க.
ம் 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 ம்
அசாத் சாலியை கைது செய்தமை தொடர் உரிமை மீறல். அசாத் சாலி கைது செய்தமை உரிமை மீறலாம். உயர் நீதிமன்றம் தீர்ப்பு.
ம்
75,000 இழப்பீடு வழங்க அரசுக்கு உத்தரவா.
ம் ம் ம்
யாழ்ப்பாணத்தில் 7 மரணங்களுக்கு எலிக்காய்ச்சலே காரணமாம்.
ம்
தொற்று நோய் பிரிவு அறிவிப்பு. மேலும் 50 பேர் பாதிப்பு. நாடு முழுவதும் 12,000 பேர், 12,000 நோயாளர்களும் நேற்று முதலும் 10,000 கிட்ட இருந்து இப்ப 12,000 நோயாளர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே யாழ்ப்பாணத்தில் இந்த மர்ம காய்ச்சல் தொடர்பாக உயிரிழந்த 7 பேரின் இரத்த மாதிரி பரிசோதனையில PCR எடுக்கப்பட்டதாம்.
ம்
அவர்களுக்கு எலிக்காய்ச்சல் ஏற்பட்டுள்ளமை உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது.
ம்
தற்போது சுவாச கோளாறுடன் கூடிய ஒரு வகை காய்ச்சலால் பாதிப்புக்குள்ளான நிலையில் சுமார் 40 பேர் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதுடன் அவர்களில் பலருக்கு எலிக்காய்ச்சல் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளதாக தொற்று நோய் பிரிவின் சமூக வைத்திய நிபுணர் துஷானி தமேரா குறிப்பிட்டிருக்கிறார். எனவே மக்களே அவதானமாக பாதுகாப்பாக இருங்கோ. சின்ன காய்ச்சல் என்றாலும் வருத்தம் வந்தால் உடனடியாக நீங்க ஆஸ்பத்திரிக்கு போயிடணும், ஹாஸ்பிட்டலுக்கு.
ம் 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 ம்
என்னென்னா தினக்குரல் பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தி இன்றைக்கு அவர் கலாநிதி உண்மையை வெளிப்படுத்த சபாநாயகருக்கு இருவேற அவகாசம் கொடுக்கப்பட்டிருக்கு, வழங்கப்பட்டிருக்கு.
ம் ம்
இலையில் நம்பிக்கை நாங்கள் ஏற்கனவே பார்த்து செய்தால் இன்றைக்கு பிரதான தலைப்புச் செய்தியிலையும் வந்திருக்கிறது. அதே மாதிரி இந்த எலிக்காய்ச்சலே காரணம் என்று யாழ்ப்பாணத்தில் 7 மரணங்களும் நிகழ்ந்திருப்பதாக சொல்லப்பட்டிருக்க செய்தியும் இதிலேயும் வந்திருக்கிறது.
ம்
இலங்கை அதிகாரிகளை தண்டிக்குமாறு 60க்கும் மேற்பட்ட கோரிக்கைகளாம். இது என்னென்னு சொன்னா, இலங்கையில மனித உரிமைகள் மற்றும் பொருளாதார குற்றங்களுடன் பல சர்வதேச நியாயாதிக்க வழக்குகள் தொடர்பாக அரசாங்கம் மற்றும் பாதுகாப்பு அதிகாரிகளுக்கு எதிராக இப்போது வரை 60க்கும் மேற்பட்ட தடைகள் மற்றும் விசா தடைக்கான கோரிக்கைகள் சர்வதேச உண்மை மற்றும் நீதிக்கான அந்த குழுக்களிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்காம்.
ம்.
எனவே அதான் அந்த கோரிக்கைகள் அவங்கள இலங்கை அதிகாரிகளை தண்டிக்குமாறு கோரிக்கைகள் விடுக்கப்பட்டிருக்கு.
சரி சரி சரி.
எதனையும் சந்திப்பதற்கு நாம் தயாராம் பிரதி விவசாய அமைச்சர் சொல்லியிருக்கிறார்.
ஆ ஆ
இந்தியாவா இலங்கையா? தமிழகத்தில் இலங்கை இளைஞன் மன்றாட்டம். இந்தியாவில் வசிக்கும் இலங்கை தமிழ் இளைஞர் ஒருவர் தனக்கு இந்திய பிரஜா உரிமை வழங்க வேண்டும் அல்லது தன்னை இலங்கைக்கு திருப்பி அனுப்ப வேண்டும் என மன்றாட்டமாக வேண்டுகோள் விடுத்திருக்கிறாராம்.
ம் ம் ம்
யாழில் நோய் நிலைமையை கட்டுப்படுத்த துரித நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்காம். யாழ் பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் சொல்லியிருக்கிறார் அண்ணா.
ம் ம்
அனுராதபுரம் மாவட்டத்தில் எலிக்காய்ச்சலால் 10 பேர் மரணம்.
ம். பல இடங்களுக்கு அது பரவிட்டு இருக்கு என்ன?
பாத்தீங்களா?
ம்
ஓமண்ணா. அதே மாதிரி ஃபைசர் முஸ்தபா தேசிய பட்டியல் எம்பியானது ஏன், எவ்வாறு புதிய ஜனநாயக முன்னணியின் செயலாளர் விளக்கம் கொடுத்திருக்கிறார் அண்ணா.
ம் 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 ம்.
இலங்கைக்கு வந்த எரிபொருள் கப்பல் திரும்பிச் சென்றதா என்று கேள்விக்குறியுடன் ஒரு செய்தி வந்திருக்கிறது. மீண்டும் கூட்டமைப்பு தமிழரசு கட்சி ஆதரவா செயலாளர் சத்தியலிங்கம் எம்பி தெரிவிச்சிருக்கிறார்.
சரி சரி. <laughs> ம் ம் ம்
கூட்டமைப்பு அமைக்க போறாங்க போல இருக்கு. அதே மாதிரி 1900 மெட்ரிக் டன் அரிசி வந்து சேர்ந்தது இலங்கைக்கு வந்திருக்கா அண்ணா.
ம் ம் ம்.
சரி அண்ணா, அப்ப நான் போட்டு வரவா?
சரி, நன்றி.
இனி திங்கட்கிழமை சந்திப்போம்.
சந்திப்போம் சந்திப்போம். Okay okay.
Bye, tata.
Paper படியன் போறா.